வலிக்குது பாட்டி. நல்லா ஏமாந்துட்டியா?
சலசலக்குமா சண்டைக்கு போகுமா, அது இருக்குது பொந்துக்குள்ள.
நாக்கு. நான் வந்துட்டேன்ல, இனிமே கலக்கல் தான்.
பேரன் வரப்போறான்னு எழுதியிருக்கான், எதுல வரப்போறான்னு தெரியலையே.
குடியா சூட்கேஸ். வணக்கம் சார், எப்படி சார் நடிச்ச?
கண்ணன், என்ன கார் ரிப்பேர் ஆயிடுச்சா?
யோ, இதெல்லாம் அடுப்படியா ஏசி தேட்டரா? இப்படியே எடுத்து கொட்டுது.
வணக்கம் மிஸ்டர் விஜய்.
வணக்கம்.
கருணாகரா.
என்னம்மா?
மின்சார கண்ணா ரெடியா?
Ready sir.
பறக்கறேன் சார். பாலத்துல பெல் அடிக்கிறேன், புறா வழி விடுங்க.
ஹலோ, இங்க பக்கத்துல ஏதாவது ஒர்க் ஷாப் இருக்குமா?
சாரி, நான் இந்த ஊருக்கு புதுசு.
யாருக்கு தீதி கொடுக்கிறேன்?
என் தம்பிக்கு. பத்ரி.
கரெக்ட் டைம். அசோக் இப்போ வந்துருவான்.
மிஸ்டர் சூர்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
எங்கப்பா உங்க தளபதி?
யாரா உன் ஐடெக் தலைவன்?
அவனா அவரு.
நான் ரெடி.
செத்தவன் ஆவியா கூட எனக்கு எதிரியா இருக்க கூடாது.
அவன் அடிச்சா அடி விழாது, இடி விழும்.
பொழந்துகிட்டு வருவான்.
கத்தி மாதிரி ஒரு தம்பி வந்துச்சு.
அமைதியா இருக்கணும்னு சொல்லி தான் பேரு வச்சாரு முத்துராமலிங்கம். ஆனா பூமி
தடுக்கிறதுக்கு எந்த வேலாயுதம் வரான்னு பாக்குறேன்.
அன்னைக்கு தான் பாரு முதல்ல முதல்ல பார்த்தோம்.
He's playing outside.
முன்னாடி ஒரே ஒருத்தன் தான், ஏ சக்தி.
ஹாப்பி தீபாவளி நண்பா.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?
வீட்டுக்கு போனது இன்னைக்கு ஸ்கூலுக்கு லேட்டா போனது அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ண.